தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் சுமார் இருக்கு. ஆனா கூட்டணி கட்சிகள் இப்பவே கூடுதல் இடங்களை கேட்க துவங்கி இருக்காங்க. இதை திமுக எப்படி சமாளிக்கிறது?
அது வந்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு நாங்கள் உட்கார்ந்து பேசுவோம், அதை சமாளிச்சிருவோம். அதெல்லாம் ஏ
சார், கூடுதல் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா? இந்த கூட்டணியில இன்னும் கூடுதல் கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா?
இப்போ இருக்கிற சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் வாய்ப்பு வரக்கூடிய நேரத்தில் அதை எப்படி சேர்ப்போங்கிற சூழ்நிலை எங்களுக்கு இருக்குது. அதனால் கலந்து தான் செய்வோம். அது
நான்கு ஆண்டு ஆட்சி முடிச்சிருக்கீங்க, நான்கு ஆண்டு ஆட்சி நிறைவடைஞ்சிருக்கு. திமுக அரசுடைய முத்தாய்ப்பான மூன்று திட்டங்கள்லாம் எதை வரிசைப்படுத்துவீங்க? மூன்று திட்டங்கள், முதன்மையான திட்டங்களை எதை வரிசை?
எல்லாத்தையும் வரிசைப்படுத்தலாம். அதான் நீ கேட்டங்கிறத மூணு சொல்லிடுறேன். காலை உணவு திட்டம், அது தேர்தல் வாக்குறுதல் கிடையாது இல்லையா, அதை நிறைவேற்றிருக்கிறோம். மகளிர் உரிமை திட்டம், அது தேர்தல் வாக்குறுதி இருக்குது. அதை வந்து கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் முடி நிறைவேற்றிட்டோம். இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் மிச்சம் இருக்குது. அதையும் விட்டு போனதான் அதுவும். அது அவங்க தவறாக படிவத்தை ப பூர்த்தி பண்ணாமல் தவறாக கொடுக்க தவறு தவற விட்டுட்டாங்க. அதை சில தப்பாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் திருத்தி அதுக்கு ஒரு முகாம் போட்டு அதுவும் செப்டம்பர் மாதத்துலேருந்து கொடுக்க போகிறோம். அதனால் அது ஒரு திட்டம், அது பெரிய திட்டம். பேருந்தில் இலவச பயணம், இலவ இது கட்டணம் இல்லாத பயணம் பண்ணுறாங்களே, அது அது ஒரு பெரிய திட்டம். ஒரு மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்விக்காக ஆயிரம் ரூபாய், பள்ளி ஆரம்ப பள்ளியை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும்போது ஆயிரம் ரூபாய், அந்த அற்புதமான திட்டம். இப்படி பல திட்டங்கள் இருக்குது. எதை சொல்கிறது எதை விடுறதுன்னு தெரியல.
சார், இதுல நீங்களும் இந்த மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்துல மூணாம் தேதி போக இருக்கீங்களா?
போவேன், வாய்ப்பு வாய்ப்பு கிடைக்கும்போது போவேன்.
உடன் உடன்பிறப்பே உற்சாகமா இருக்கா?
நான் தான் ஆ
உடன்பிற உடன்பிறப்பே வாங்குறீங்க, உற்சாகமா இருக்கா?
அதனால் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேனே. அதுக்கு ஒரு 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 சட்டமன்ற தொகுதிக்கு ஒன்றரை மணி நேரம் ஒதுக்குறேன். நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் நான் வந்து மூ மூணு தொகுதி எடுத்துக்கிறேன் ஒரு நாளைக்கு, காலை மாலை. ஏன்னா கோட்டையில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு, அரசு வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு, நிகழ்ச்சிகளுக்கும் போக வேண்டியிருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நிச்சயமாக இதே அறிவாலயத்தில் எல்லாரையும் அடித்து செஞ்சுப்பேன்.
ஒவ்வொரு பூத்துலையும் சார், ஒவ்வொரு பூத்துலையும் முப்பது முப்பது சதவீதம் புதிய வாக்காளர்களை திமுக உறுப்பினர்களை சேர்க்கணும்னு சொல்லியிருக்கீங்க. அப்பனா இளைஞர்கள், இளம் பெண்களை வந்து கவர்ற வகையில என்ன திட்டங்களை வச்சிருக்கீங்க?
என்னங்க,
முப்பது சதவீதம் திமுக உறுப்பினர்கள் வந்து ஒவ்வொரு வாக்குச்சாவடிகள்லையும் வாக்காளர்களா இருக்கணும்னு நீங்க திட்டத்தை வகுத்திருக்கீங்க. அப்பனா இளைஞர்கள், இளம் பெண்களை கவர வகையில என்ன திட்டங்களை வச்சிருக்கீங்க? முப்பது சதவீதம் தான் இளைஞர்கள், இளம் இளம் பெண்களை அதிகமா தேர்ந்தெடுக்கும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு திமுக அவங்களை கவர வகையில என்ன திட்டங்கள்?
நான் முதல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அந்த திட்டத்து மூலமாக பயிற்சி கொடுத்து அவங்களெல்லாம் இன்றைக்கி கூட ஒரு நிகழ்ச்சி முடிச்சு தான் வந்திருக்கு, பெரிய நிகழ்ச்சி முடிச்சு தான் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரா நான் நாற்பது லட்சம் பேருக்கு பயிற்சி கொடுத்துருக்குறோம்.
நாற்பது லட்சம் பேருக்கு தேர்வு பயிற்சி கொடுத்துருக்கோம். மூணு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு.
மூணு லட்சம் பேருக்கு அதில் வேலைவாய்ப்பு கிடச்சிருக்கு. எல்லோரும் இருபதாயிரம் ரூபா, ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா சம்பளத்தில் கூட வேலைவாய்ப்பு சேர்ந்துருக்கிறாங்க.
இந்த பயணத்துல எவ்வளவு இலக்கு வச்சு உறுப்பினர் சேர்க்க திட்டம்?
என்னங்க,
இந்த ஓரணியில் தமிழ்நாட்டுல எவ்வளவு இலக்கு வச்சு உறுப்பினர்கள் சேர்க்க
நாங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், முப்பது சதவீதம் ஒரு ஒரு பகுதியும் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம். எல்லாம் எங்களுக்கு வர செய்தியாக முப்பதில் நாற்பது ஐம்பது சதவீதம் சேர்ப்போங்கிற உறுதியும் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எவ்வளவு சட்டப்பேரவை தொகுதி இலக்கா வச்சு வச்சிருக்கிறதா திட்டம் சொல்லிருக்கீங்க?
நாங்கள் ஏற்கனவே இரநூறு சொல்லியிருக்கிறோம், அதை தாண்டி தான் வரும்னு நினைக்கிறேன்.
முதல்வர் முகவரியில முதல்வர் முகவரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. டிஎம்கே போறது நிறைய தீர்வு கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து இந்த தனியாவே வந்து மக்களுடைய பிரச்சனை கேட்டிருக்காங்க. நீங்க அந்த முதல்வர் முகவரிக்கு இங்க வர்றது அங்க வராமையே அங்கேயே மாவட்டந்தோறும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து இன்னும் நிறைய கேம்ப் பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா ஒரே ஒரு நாள் மட்டும்தான், திங்கட்கிழமை மட்டும்தான் மக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடக்கிறாங்க. தாசில்தார் வந்து தாலுகா ஆபீஸ் நீங்க நிறைய பண்ண சொன்னாங்க. ஏன்னா நீங்க அதை கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருக்கீங்க.
இப்போ இப்போ அரசின் சார்பில் ஏற்கனவே ஒவ்வொரு நகராட்சிக்கும் போய் மாநகராட்சிக்கும் போய் எல்லா அஃபீஷியல்ஸும் போய் அவங்க ஒரு வாரம் தங்கி அங்கே மக்கள் குறையை கேட்டு ஆன் the ஸ்பாட்டில் முடிச்சுட்டு வந்துருக்கிறாங்க. அது ஒரு ஏற்கனவே முகாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வர இன்னொரு பத்து நாளில் மறுபடியும் மீண்டும் அந்த பயணம் தொடங்குகிறோம். அப்போ தான் அந்த மகளிர் விட்டு போன அந்த உரிமை தொகையை கூட ஃபில்லப் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கோம். ஆக அந்த பணியும் நிறைவேற்றுறதுக்கான தினம் செய்யும்.
சார் சார் மருத்துவர் சார் மருத்துவர் ராமதாஸ் வந்து சார் மருத்துவர் ராமதாஸ் வந்து அவருடைய பையன் வந்து உங்களை மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வந்து ஒரு நல்ல ஃபீலர்ஸா எதிர்பார்க்கலாமா சார் திமுக?
இல்லை, அது அவருடைய ஆசை. அவர் அவருடைய கருத்தை நான் எப்படி சார் மறுக்க முடியும்? அவருடைய கருத்தை மறுக்க முடியாது, ஏற்றுக்க முடியாது.
அதெல்லாம் பொலிட்டிக்கல் கேள்வி தானே கேட்பாங்க. இதோட இம்பார்ட்டன்ஸ் போயிடாது.
இது வரைக்கும் இல்லை, வந்தால் சொல்லுங்கள், பரிசீலிக்கலாம்.
தமிழ்நாடு வாக்களிக்காத மக்களும் சார், வாக்களிக்காத மக்களும் இந்த அரசு ஒரு வரவேற்பை ஏற்படுத்தக்கூடிய அளவு ஆட்சி அமையும் சொல்லியிருந்தீங்க. இப்ப நான்கு ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கு. மக்கள் மனநிலை எப்படி இருக்கு சார்?
இந்த உரிமை தொகை இருக்க டிஎம்கே மட்டும் வாங்கலை, டிஎம்கே மட்டும் வாங்கலை, எல்லா கட்சியிலும் இருக்கிற மகளிர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதான் அப்பயே நான் சொன்னேன், பதவி ஏற்றுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு போன நாளே சொன்னேன், இந்த ஆட்சி வந்து வாக்களித்தவர்கள் பெருமைப்படணும், வாக்களிக்க தவறியவர்கள் இப்படிப்பட்ட கட்சிக்கு நம்ம வாக்களிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு வருத்தப்படணும். அந்த மாதிரி சூழ்நிலை ஆட்சி நடத்துவோம்னு சொன்னேன், அதை நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
சார், இங்க திமுக வந்து மதுரையில ஜெனரல் கவுன்சில் மீட்டிங் நடத்தி ஒரு வாரத்துல அமித்ஷா ஹோம் மினிஸ்டர் அங்க ஒரு ப்ரோக்ராம் பண்றாரு. அதுக்கப்புறம் கண்டினியூஸா நான் தமிழ்நாடு வருவேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு எலெக்ஷன்ஸ்ல full concentration B J P home minister Amit Shah கொடுக்கறதா எதிர்பார்க்கறாங்க. இதை பத்தின உங்க கருத்து என்ன?
அமித்ஷா அடிக்கடி வரணும், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பிரதமர் அடிக்கடி வரணும். வந்து பொய்யை பேசிட்டு போகிறாங்க, அது பொய்ன்னு மக்களுக்கு தெரியுது. அது எங்களுக்கு தேர்தல் நேரத்தில் அது லாபமாக அடையும். அதே மாதிரி தான் ஏற்கனவே சொல்லி இந்த கவர்னர் மாற்றக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா கவர்னர் என்ன நல்லது செஞ்சாலும் மக்கள்கிட்ட ஈடுபடாது, நம்ம அந்த அளவுக்கு கெடுதல் செஞ்சுட்டு இருக்காரு. அதனால் அவங்களாம் வரணும் அடிக்கடி, அதுதான் என்னுடைய ஆசை.
அதிமுக பாஜக கூட்டணி அரசு தான் அமைன்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.